இந்த இராணுவ நாய்களுக்கு எப்படி பயிற்சி அளிக்கிறார்கள் என்று தெரியுமா?
மச்சான், அந்த செருப்பாட்டி.
குட்டி நாய்களாக இருக்கும் போதே அவற்றின் இயல்புகள், சுறுசுறுப்பு, துப்பறியும் ஆர்வம், சத்தத்திற்கு பயப்படாமல் இருப்பது
எங்க கொள்ளைக்கு வந்தா அப்படிதான்.
கவனிக்கப்பட்டு இராணுவ பணிக்கு ஏற்ற நாய்கள் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. பயிற்சியாளருடன் பிணைப்பு, ஹாண்டலர் டாக் பண்டி. முதலில் நாய்க்கும் அதை பராமரிக்கும்
மொழின்னா அப்படி போத.
பயிற்சியாளருக்கும் இடையே ஒரு வலுவான நம்பிக்கையான உறவு உருவாக்கப்படுகிறது. பயிற்சியாளர் நாயின் தலைவராகவும் பாதுகாவலராகவும் பிரைடர் அண்ட் லீடர் இருக்க வேண்டும்.
அறாம திருட்டு
திருட்டு முட்டை.
எந்த ஒரு சிறப்பு பயிற்சிக்கும் முன் நாய்கள் அடிப்படை உத்தரவுகளை திறமையாக கற்றுக்கொள்ள வேண்டும். உட்கார், சிடிடினுடன் ஏறு, ஸ்டே, வா, கம், பின்னோடு வா, ஓரம் போ, ஹீல், போட்டுவிடு, விடு, ரிலீஸ். இந்த பயிற்சிகள் சிகிச்சைகள், ட்ரீட்ஸ், பாராட்டுகள், praise மற்றும் விளையாட்டுப் பொருட்கள், டாய்ஸ் போன்ற நேர்மறையான பலன்களை பயன்படுத்தி கற்பிக்கப்படுகின்றன.
no, நீ வர்றதுக்குள்ள பத்து கிலோமீட்டர் நடந்து வந்தனா இங்க இருந்து.
நாயின் பணிக்கு ஏற்ப குறிப்பிட்ட திறன்கள் கற்பிக்கப்படுகின்றன. கண்காணிப்பு, ரோந்து பணி, பட்ரோல் ஒர்க், ஒருவரை கண்டறிந்து பிடிப்பது, அப்ரிஹென்ஷன், தாக்குதலை தடுத்து நிறுத்துவது, ஹேண்ட்லர்ஸ் டிஃபென்ஸ் போன்ற பயிற்சிகள். வாசனை கண்டறிதல், டிடெக்ஷன் ஒர்க், வெடிப்பொருட்கள், எக்ஸ்ப்ளோசிவ்ஸ், மருந்துகள், ட்ரக்ஸ் அல்லது குறிப்பிட்ட பொருட்களை வாசனையின் மூலம் கண்டறிந்து அதை காட்டும் ஒரு நிலையான செயலை, உட்கார்வது அல்லது குரைப்பது, கற்றுக் கொடுப்பது. நாய் சரியாக ஒரு வேலையை செய்யும் போது உடனடியாக அதற்கு பிடித்தமான ஒரு வெகுமதி, உதாரணமாக ஒரு
இதெல்லாம் எப்படியா நடந்து போகும்போதெல்லாம் எவ்வளவு ஜாலியா இருக்கு.
பந்து அல்லது பாராட்டு கொடுக்கப்படும். இதுவே இந்த பயிற்சியின் முக்கிய அடித்தளம். மீண்டும் மீண்டும் செய்தல், ரெப்படிஷன். உத்தரவுகள் மற்றும் பணிகள் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து பயிற்சி செய்யப்படுகின்றன. இது நாயின் மனதில் அந்த பதிவை ஆழமாக பதிய வைக்கிறது. கன்சிஸ்டன்சி. பயிற்சியாளர் ஒரே மாதிரியான உத்தரவுகளையும் ஒரே மாதிரியான வெகுமதியையும் பயன்படுத்த வேண்டும். இது நாய்க்கு குழப்பம் ஏற்படாமல் இருக்க உதவும். நாய்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியம், அவற்றின் திறன் ஆகியவை மிக முக்கியம் என்பதால் இந்த ட்ரைனிங் முறைகள் மிகவும் கவனத்துடனும் பொறுமையுடனும் கையாளப்படுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பத்து பேர்த்துக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள்.
ஒய்ய ஒழுக்க சாமி.